தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பீகார் சட்டமன்ற தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான கூட்டணி சந்தித்த படுதோல்விக்கு பிறகு லாலு பிரசாத் யாதவின் மகளான ரோஹிணி ஆச்சாரியா அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பீகார் தேர்தலில் பிரம்மாண்ட வெற்றி பெற்று பாஜக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துள்ளது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடைந்தது. இந்த சூழலில் தேர்தலில் ஏற்பட்ட தோல்விக்கு பொறுப்பேற்று அரசியலில் இருந்து விலகுவதாக லாலு பிரசாத் யாதவின் மகள் ரோஹிணி ஆச்சாரியா அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், அரசியலை விட்டு நான் விலகிவிடுகிறேன். எனது குடும்பத்துடனான உறவை துண்டிக்கிறேன். தேஜஸ்வி யாதவின் நெருங்கிய அரசியல் நண்பர் சஞ்சய் யாதவ் என்னிடம் இதைத்தான் கேட்டுக்கொண்டார் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தேர்தல் தோல்விக்கான அனைத்து பழியையும் தான் ஏற்றுக்கொள்வதாக அவர் வேதனையுடன் குறிப்பிட்டுள்ளார். தேஜஸ்வி யாதவின் நெருங்கிய மற்றும் நம்பிக்கைக்குரியவராக சஞ்சய் யாதவ் மீது லாலு பிரசாத் யாதவின் மகள் இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இருப்பது அக்கட்சியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.